பெரிய நம்பிகளை ஆசிரியக்கணும் அப்படின்னு எம்பெருமான் சொல்லியிருக்கார். பெரிய நம்பிகளோ ஸ்ரீரங்கத்துல இருக்கார். சரின்னு பெரிய நம்பிகளை தேடி இவர் ஸ்ரீரங்க யாத்திரையா கிளம்பி போறார். இதே சமயத்துல பெரிய நம்பிகளும் ஒரு ஸ்வப்னத்துல எம்பெருமான் ரங்கநாதன் சேவை சாதிச்சு ராமானுசனுக்கு போய் சமாசிரயணம் பண்ணி அவருக்கு விஷயங்களை கத்துக் கொடுக்க வேண்டியது அப்படின்னு நியமிச்சுட்டான். அதனால பெரிய நம்பிகளும் ஸ்ரீரங்கத்திலிருந்து கிளம்பி காஞ்சிபுரத்துக்கு யாத்திரையா வந்துட்டு இருக்கார். ரெண்டு பேரும் மிட் பாயிண்ட்ல சந்திச்சுட்டா. எங்கன்னா Madurantakam த்துல. இப்படி கும்பிட போன தெய்வம் குறுக்க வந்தா மாதிரி பெரிய நம்பிகளை பார்த்த உடனே ராமானுஜருக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. விழுந்து சேவிச்சார். இப்படி எனக்கு சமாசிரயணம் பண்ணி வைக்கணும், அதுக்காக தான் புறப்பட்டு வந்துட்டு இருக்கேன் அப்படின்னார். ஆட்டம்பா காஞ்சிபுரம் போய் ஆட்டம் அப்படின்னாராம் பெரிய நம்பிகள். ராமானுஜர் சொல்றார், இந்த மாதிரி கால தாமதம் பண்ணவே கூடாது. ஒரு நிமிஷத்துல ஆளவந்தாருடைய சேவை எனக்கு விட்டு போச்சு, பரமபதம் அடைஞ்சுட்டார். இங்கேருந்து காஞ்சிபுரம் எவ்வளோ தூரம், அங்கேருந்து அங்க போறதுக்குள்ள ஏதாவது ஆயிடுச்சுன்னா என்ன பண்றது, இப்பயே அடியேன சிஷ்யனா ஏத்துக்கணும், சமாசிரயணம் பண்ணி வைக்கணும்னு அவர் பிரார்த்திச்சார். அவருடைய துவரைய பார்த்து பெரிய நம்பிகளும் சம்மதிச்சார். அங்கேயே Madurantakam ஏரி கரையில சமாசிரயணம் நடந்தது. ஸ்ரீ ராமானுஜருக்கு பெரிய நம்பிகள் கிட்ட பஞ்ச சம்ஸ்காரம் பண்ணிண்டார். பஞ்ச சம்ஸ்காரம் பண்ணிண்டு ஆச்சாரியன் தர்மபத்னியோட வந்திருக்கார். ஆச்சாரியனும் அவருடைய தர்மபத்னியும் அழைத்து கொண்டு காஞ்சிபுரத்துக்கு போய் சேர்ந்தார். ஆச்சாரியன் கிட்ட நிறைய விஷயங்கள் கத்துக்கணும் அப்படிங்கிறதுக்காக தன்னுடைய கிரகத்து பக்கத்திலேயே ஒரு வீட்டை அவருக்கு அமைச்சு கொடுத்தார். எல்லா சௌகரியங்களும் பண்ணி கொடுக்கிறார். இப்படி ஆச்சாரிய சேவையிலும் ஆச்சாரிய கைங்கரியத்திலையும் ஆச்சாரியன் கிட்டேருந்து வித்தியைகள் கிரகிச்சிக்கிறதுலயுமா சந்தோஷமா இருந்துட்டு இருக்கார் ராமானுஜர். பகவத் கைங்கரியம் அது பாட்டுக்கு சாலை கிணத்து கைங்கரியம் நடந்துட்டு இருக்கு. அதோட சேர்ந்து இப்ப ஆச்சாரிய கைங்கரியம் கிட்டிடுத்துன்னு ரொம்ப பரமானந்தத்துல இருந்துட்டு இருக்கார் ஸ்ரீ ராமானுஜர். ஆனா இந்த மாதிரி பகவத் கைங்கரியம் ஆச்சாரிய கைங்கரியம் இதெல்லாம் இந்த டேஸ்ட் எல்லாம் புரிஞ்சிக்கிறதுக்கு ஒரு ரசனை வேணும். எல்லாருக்கும் அது இருக்கும்னு சொல்ல முடியாது.